வணக்கம்.
வணக்கம்.
ஓ, நான் நான் கனடாவில இருந்து ஆம், அ, தமிழ் அ, ஜேர்னல் மற்றது மறுமொழி ஊடகங்களுக்காக வேண்டி உங்களை அ, நேர்காண்கிறேன். ஆ, இந்த கப்பல்ல அ, கனடா நோக்கி புறப்பட்ட அ, முன்னூறு பேர் சம்பந்தமான செய்திகள் இங்கே பரபரப்பாக ஆம், வித்தியாசமான ம், காது, மூக்கு, வாய், கண்களை வைத்துக்கொண்டு ஆ, உலா வருகின்றது. இதற்கான சரியான விளக்கத்தை அ, பெற வேண்டும் என்ற முயற்சியில் உங்களை தொடர்பு கொண்டிருக்கிறோம். ஆம், முதலில் அ, உங்களது இந்த பயணம் வந்து எங்கிருந்து ஆரம்பித்தது அ, என்ற விஷயத்தை ச- உங்களுக்கு உங்களுக்கு தெரிந்தால் சொல்ல முடியுமா?
ஓ நிச்சயமா நான் சொல்வேன் தயார். ஏன்னா முதல் முதல் முதலிலே என்னுடைய நண்பர்களாக கனடாவுக்கு இப்படியான ஒரு பயணம் ஒன்று இருக்கின்ற சொல்லி என்னிடம் சொன்னார்கள். அப்போ அதுக்காக அதுக்கு இணங்க நானும் என்னுடைய பயணத்தை தொடங்குவதற்கு என்னுடைய பாஸ்போர்ட்டை நான் விண்ணப்பித்திருந்தேன்.
ம்,
அதுக்கு அதுக்கு பிற்பாடு அங்கு என்ன எனக்கு முதலில் தாய்லாந்து என்று சொல்லி பிறகு மியன்மாருக்கு எனக்கு விசா அப்படி அப்ளிகேஷன் போட்டு விசா வந்தது. அதுக்கு பின்பு நான் வந்து எட்டாம் மாதம் எட்டாம் மாதம் இறுதி பகுதிக்குள் மியன்மாருக்கு விசா வந்து மியன்மாரை வந்தடைந்தேன்.
ம்ஹ்ம். இப்ப மியான்மர் அ, துற துறைமுகத்திலிருந்து தான் உங்களுடைய கப்பல் வெளிக்கிட்டிருக்கிறது.
மியன்மார்
என்ன கப்பலினுடைய கொடி வந்து மியான்மர் கொடி என்று கூறப்படுகிறது. அ அ- அந்த வகையில் அப்ப மியான்மரிலிருந்து தான் நீங்கள் எல்லோரும் முன்னூறு பேரும் கப்பல் ஏறி இருக்கிறீர்கள்.
ஓ மியன்மார்ல இருந்தாலும் அதாவது இப்போ நாங்கள் மியன்மார்ல இருக்கும் வரைக்கும் எங்களுக்கு இவ்வளவு தொகை என்று தெரியாது.
ஆம்.
ஆனால் நான் கப்பலில் ஏறிய பிறகுதான் இவ்வளவு தொகை இவ்வளவு பேர் இருக்கிறோம் என்றது தெரிய வந்தது.
ஆஹா. ஆ, ஒருவருக்கொருவர் தெரியாது. யார் வருகிறார்கள் என்பதே தெரியாது. நீங்கள் போன பிறகுதான் முன்னூறு பேரும் தெரியும். ஆ முன்ன- அ, இப்பொழுது நீங்க மூன்று பே மூன்று பிரிவுகளாக வியட்நாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. ஆம், அது காரணம் என்ன? அல்லது அதில் யாரு ய- எவராவது தலையீடு இருக்கிறதா? அதாவது இலங்கை அரசாங்கத்தினுடைய தலையீடு, அல்லது ம், வியட்நாமிய அரசு, அல்லது கனடிய அரசு, ஆ, ஐக்கிய நாடுகள், எ- எ- எவராவது உங்களோடு பேசி உங்க அவ- உங்களுடைய பிரதிநிதிகளை சந்தித்திருக்கிறார்களா?
ஓ நிச்சயமா நாங்கள் முதலாவதாக எங்களுடைய கப்பலில் பழுதடைந்து நாங்கள் கடலில் தத்தளித்து எங்களுக்கு ஜப்பான் நாட்டு கப்பல் ஒன்று உதவிக்கு வந்து அதை எங்களை பாதுகாப்பான முறையில் எங்களை மீட்டு வியட்நாம் போஸ்ட் கார்டு நேவியில் வந்து ஒப்படைத்தார்கள்.
ம்ஹ்ம்.
அங்கு ஒப்படைக்கும் போது நாங்கள் அந்த கப்பலிலே ஒரு நாள் இருக்க எங்களை பொறுப்பெடுப்பதற்காக இலங்கை நாட்டு தூதரகத்தினுடைய அதிகாரி அவள் அவ ஒரு கேர்ளாக இருந்தார்.
ம். ம்ஹ்ம்.
அவரோட மற்றும் வியன் வியட்நாம் நாட்டினுடைய துறைமுக அதிகாரிகள் மற்றும் போஸ்ட் கார்டு நேவி போன்றவர்கள் வந்து எங்களை சந்தித்து முதலில் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர் அந்த அம் அம்மையார் அவர்கள்.
ம்ஹ்ம்.
அவர் தான் வெளிவார அமைச்சருடைய பிரதிநிதியும்
ம்.
ம்.
வியட்நாமில் எங்கள் அவருடைய தூதரகத்தினுடைய அதிகாரியாகவும் தன்னை அறிமுகப்படுத்தி எங்களை சந்தித்தார்.
ம். ம். இதுவரை உங்களை அ சந்தித்து பேசியவர்கள் வந்து அ ஒரு நல்ல முறையில் பேசினார்களா? அல்லது அவமானப்படுத்த அ அவமானப்படுத்தும் முறையில் உங்களை நடத்தியிருக்கிறார்களா?
முதல் முதலில் எங்களை அந்த எங்களை பாதுகாப்பான மீட்ட கப்பலில் வைத்து தன்னை அறிமுகப்படுத்திய பிறகு உங்களை மூன்று நாளுக்குள் நான் இலங்கைக்கு அனுப்புகிறேன், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொன்னார்கள். நாங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம்.
ம்.
எது எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் உங்களை சந்திக்க விரும்பவில்லை, நாங்கள் எங்களுடைய நாடு வேண்டாம் என்று நாங்கள் நாடு விட்டு எங்களுடைய உயிரை பயணம் வைத்து வந்தோம்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
மீண்டுமாக அந்த பயணம் இடைநடுவில் தத்தளித்து விட்டது, ரத்து செய்யப்பட்டது.
ம்ஹ்ம்.
எனவே எங்களை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு செல்வது ஒரு சாவை தழுவிக்கொள்வதற்கு சமமாக என்று சொல்லி நாங்கள் அவரை மறுத்திருந்தோம்.
ம். ஆம். அ இப்போது உங்களது மறுப்புக்கு பின்னர் அ அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீங்கள் அ உங்களில் பெரும்பாலோர் என் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? அதாவது வந்து நீங்கள் உங்களை ஐக்கிய நாடுகள் சபை வந்து அ அகதிகளாக நிர்ணயிக்க வேண்டுமா? அதாவது வந்து யுஎன் ஆம் அ அ அகதிகள் சபை அகதிகளாக யுஎன் ஏற்றுக்கொண்டால் எந்த நாடுகளிலும் அவர்கள் உங்கள உங்களை குடியமர்த்தலாம். ஐக்கிய நாடுகள் சபை விதிகளின்படி. அது கன்வென்ஷன் ரெஃப்யூஜிஸ்ன்னு சொல்வார்கள். அ அப்படியாக ஐ ஐக்கிய நாடுகள் சபை வந்து உங்களை அங்கீகரிக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? அது பற்றி ஏதாவது யாராவது அ பேச்சுவார்த்தைகள் நடத்திக் கொண்டிருக்கிறார்களா?
நான் நிச்சயமாக நாங்கள் எங்கள் சொந்த நாட்டை விட்டு வெளியேறதுக்கான காரணம் வந்து அந்த நாட்டில் உயிர் வாழ முடியாது என்ற ஒரு காரணம்.
எ
எனவே நாங்கள் எங்களுடைய எங்களுடைய நாட்டுக்கு திரும்பி செல்லாது எங்களுடைய இந்த பயணம் வந்து ரத்து செய்யப்பட்டு இப்போ நாம் வியட்நாமில் இருக்கிறோம்.
ஓ! அ.
எங்களை யு யுஎன் ஐக்கிய ஐக்கிய நாடு சபையில் வந்து எங்களை பொறுப்பில் எடுக்க வேண்டும்.
ம். ஆஹா.
அவர்களுடைய கட்டுப்பாட்டில் நாங்கள் போக வேண்டும். அவர் நாங்கள் ஏதாவது ஒரு நாட்டில் நிம்மதியாக உயிர் வாழ்வதற்காகவே ஆசைப்படுகிறோம்.
ம்ஹ்ம்.
எங்களுக்கு கனடா வேண்டும், நியூசிலாந்து வேண்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நாடு வேண்டும் இல்லை, ஏதாவது ஒரு நாட்டில் நாங்கள் நிம்மதியாக உயிர் வாழ்வதற்கான இதுகளை பெற்றுத் தரும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ம். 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 அது இதில இதில் வந்து இரண்டு அ இரண்டு அ முறைகள் இருக்கின்றன. அதாவது வந்து உங்களை சில வேளைகளில் அ அரசியல் காரணமாக அ நாட்டை விட்டு புறப்பட்ட அகதிகள், அம் அதாவது பொலிட்டிக்கல் அசைலம் அ கேட் கேட்கிறவர்கள்னு சொல்லலாம். அல்லது பொருளாதார ரீதியாக நீங்கள் இலங்கையினுடைய தற்போதைய நிலை காரணமாக வெளிக்கிட்ட பொருளாதார அகதிகள் என்ற அ வகைக்குள்ளும் அடக்கலாம். ஆனால் உங்களது உங்க நீ உங்களுடைய பிரதிநிதிகளாக யாராவது ஐக்கிய நாடுகள் சபையோடு தொடர்பு கொண்டு எங்களை அரசியல் அகதிகளாக ஏற்று எங்கேயாவது ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறீர்களா இதுவரை?
இதுவரைக்கும் நாங்கள் அவ்வாறான கோரிக்கையை முன்வைக்கவில்லை. எங்களுக்கு ஐக்கிய நாடு சபைகள் எங்களை பொறுப்பெடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம்.
ஆ.
செய்திகளூடாக எங்களுடைய கோரிக்கை நாம்
ஓகே. ஆனா இதுவரைக்கு அ ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரிகள் எவரும் உங்களோடு தொடர்பு கொள்ளவில்லை.
இது இது இதுவரைக்கும் எங்களோட எந்த விதமான ஐக்கிய நாடு சபைகளும் எங்களோட தொடர்பு கொள்ளவில்லை. ஐயோ, இப்போது கூட நாங்கள் இருப்பது வெளிவிவகார அமைச்சருடைய கட்டுப்பாட்டில்.
ம்.
எங்களை மேற்பார்வைக்காக ஐயோம் என்ற ஒரு நிறுவனம் வந்து எங்களை கண்காணித்துக் கொண்டு
ம்ஹ்ம். ஆஹா. ஆ அ இப்பொழுது புலம்பெயர்ந்த தமிழர் அமைப்புக்கள் அ அ யா எ எ எது எது எதுவென்றாலும் அவர்கள் உங்களை அ உங்களைப் பற்றிய தகவல்களை அ ஐக்கிய நாடுகள் சபைக்கு தெரிவிப்பதாக அப்படி ஏதாவது கூறியிருக்கிறார்களா? அல்லது உங்களோட தொடர்பு கொண்டிருக்கிறார்களா? பு புலம்பெயர்ந்த தமிழர் அமைப்புகள்?
நிச்சயமாக
உங்கள்
நிச்சயமாக தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக வெளி உணர்வுக்கு எங்களுடைய பிரச்சனைகளை எதுவும் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களோடு கதைக்கிறார்கள், ஆறுதலான வசனங்களை சொல்லுகிறார்கள், எங்களை திடப்படுத்துகிறார்கள்.
ம். ம்ஹ்ம்.
கனடா, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில், இங்கிலாந்து போன்ற நாடுகளிலிருந்து எங்களுக்கு இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக உதவிகள் உதவிகள் என்றது
உங்கள் குரல் எங்களுக்கு கேட்கவில்லை.
ஆறுதலான வசனங்களுக்காக சட்ட ரீதியாக சட்ட ரீதியாக
ம்ஹ்ம்.
உங்கள் இணைப்பு எங்களுக்கு நீங்க மீண்டும் தடங்கலாக இருக்கிறது.
தடங்கலாக அ ம்ஹ்ம்.
இப்போது எங்களுக்கு இப்போது புலம்பெயர்ந்த அமைப்புகளிலிருந்து தொடர்புகள் எடுத்திருக்கிறார்கள். அவர்களோடு நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு மன ரீதியாக நல்ல திட திடமான பதில்களை தந்திருக்கிறார்கள். நாங்கள் சட்ட ரீதியாக எல்லா நடவடிக்கைகளுக்கும் முன்னோக்கி நாங்கள் தாங்கள் தாங்களும் கோரிக்கை விடுக்கிறார்கள்.
ம்ஹ்ம்.
எங்களை மீண்டுமாக இலங்கைக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்ற கோரிக்கையிலே விடுத்து வருகிறார்கள். அது கனடா, ஆஸ்திரேலியா, இந்தியா போன்ற நியூஸ் சேனல்கள் வந்து எங்களை தொடர்பு படுத்திருக்கிறது.
ம்ஹ்ம்.
எங்களுடைய எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். எங்களுக்காக அவர்கள்
அவரின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் மீண்டும் இணைத்துக் கொள்வோம். பொறுமையாக இருங்கள்.
ம்.
மீண்டும் இணைந்து.
இணைப்பில் சிறு கோளாறு. தொடர்ந்து இருக்கிறீர்களா? உங்கள் கேள்விகளை தொடரலாம்.
ஆம். ஆ இப்போ உங்களது அ உங்க கப்பலில் முன்னூறு பேர் இருக்கிறதாக கூறப்பட்டது. ஆ இவர்களை மூன்று பிரிவுகளாக இங்கு வைத்திரு தங்க வைத்திருக்கிறார்கள் என்று. இவர்களுக்கான செலவுகளை யார் பார்க்கிறார்கள்? அ வியட்நாம் அரசா, இலங்கை அரசா அல்லது அ வேறு ஏதாவது ஆ ஆம், அ உதவியாளர்கள் உங்களுக்கு உங்களது அ செலவுகளை பார்க்கிறார்களா?
வினோத், அதுக்கு முதல் நீங்கள் உங்க இருப்பவர்களை எங்களுக்கு காட்ட முடியுமா?
நாங்கள் மொத்தமாக நிச்சயமாக மொத்த நாங்கள் மொத்தமாக முன்னூற்றி நான்கு பேர் இருக்கின்றோம். இங்கு மூன்று பிரிவுகளாக இருக்கின்றோம். நான் தங்கியிருக்கிற இந்த முகாமில் மொத்தமாக நூற்றி இருபத்தி அஞ்சு பேர், இதில் சிறுவர்கள் பெண்கள் அடங்கலாக நூற்றி இருபத்தஞ்சு பேர் தங்கி இருக்கின்றோம். மற்ற இரண்டு முகாமில் ஒரு முகாமில் எண்பத்தி ஒன்பது பேரும் இதர நபர்களையும் மற்ற முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்.
இவர்களுக்கான செலவுகளை யாரு ஏற்றுக்கொள்கிறார்கள் நினைக்கிறீர்கள்?
நான் இப்போது இதுக்கான செலவுகளை ஏற்றுக்கொள்வதற்கான அதுக்கு அதை அறிவதற்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவில்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வெளிவிவகார அமைச்சருடைய செலவிலேயே நாங்கள் தங்கியிருக்கின்றோம் என்றதை ஒரு கணிப்பாக நான் கூற விரும்புகிறேன்.
ம். அ இ இப்படியான
ஆக்களை சிவதாசன் அவர்களே, நீங்கள் இவர்களை அவர்களுடன் ஏதாவது கேள்விகள் கேட்க விரும்புகிறீர்களா? வினோத், நீங்க மற்றவர்களுடன் கதைக்க முடியுமா? அவர்களை காட்ட முடியுமா?
ஓ நிச்சயமா, எனக்கு ஒரு ஒரு வினாடி தாரும்.
என்னென்றால் நாங்கள் நேரடியாக அவர்களுடனும் கேட்டு பார்ப்போம்.
ம்.
நாங்கள் இணைப்பை இணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். பொறுமையாக இருக்கவும்.
ஓகே.
தங்கி இருக்கிறவர்கள்
பிள்ளைகள் எத்தனை வயதில் ஆக குறைந்தவர்கள் இருக்கின்றார்கள்?
மைக் அங்க.
அவர் காட்டி முடிச்சிட்டு வரட்டும். இது நேரடியாக நீங்க பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
என்னோடு இந்த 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 முகாமில் தங்கியிருக்கிறவர்கள்.
ம். இவர்கள் இவ- இவர்களில் நிறைய குழந்தைகளை இருபது பேருக்கிட்ட குழ- குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஆஹ், எல்லாரும் எல்லோரும் சு சுகமாக இருக்கிறார்களா? ஆம், சில வேளைகளில் சில சிலருக்கு கடற்பயணத்தின் பின்னர் ஆஹ், ஆஹ், சில அஹ், நோய்கள், வருத்தங்கள், வாந்தி அப்படி போன்றது வருகின் வருவது வழக்கம். இவ உங்களுக்கு யாருக்காவது சுகவீனமாக இந்த கடல் பயணத்தின் போது ஏதாவது ஏற்பட்டதா? எல்லாரும் சுகமா இருக்கிறீர்களா?
ஓ, நாங்கள் நாங்கள் ஒரு கடந்த இருபத்தி எட்டு நாளாக பயணம் செய்த அந்த கப்பலில் இருந்து மீட்கப்பட்ட பின்பு ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கிறது.
ஆஹா.
அவர்கள் மென்டல் ரீதியாக அவருடைய மூளைகள் வந்து மூளைகள் வந்து குழம்பப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா இப்போதுதான் மீண்டு வருகிறார்கள்.
ம்.
நாங்கள் ஒரு மாதமாக இது போன்ற நீரையே நாங்கள் அருந்தி வந்தோம்.
ஆஹா.
எங்கள் நாட்டில் இந்த நீர் மாடு கூட அருந்தாது.
ம். ம்ஹ்ஹ்ம். இது ஒரு கழிவு தண்ணி மாதிரி இருக்கிறது. எங்களுடைய அ நாடுகளில் பார்க்கின்ற பொழுது, இது ஒரு கழிவு தண்ணியாகத்தான் நாங்கள் இதை பார்ப்போம். இதைத்தான் நீங்கள் அருந்தி இருக்கிறீர்கள் இருபது நாட்களாக.
நாங்கள் இதை இதை நாங்கள் ஆடையை கொண்டு இரண்டு மூன்று தடவை வடித்தாலும் இந்த நீர் சுத்தப்படுத்துவது மிக மிகவும் கஷ்டமானது.
ம். ம். ஆஹா.
இதை குடித்து இப்போது இங்கு நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள்.
இப்ப ம்ஹ்ம். உ உங்களுக்கு அ மருத்துவர்களை
ஒவ்வொரு நாளும் இரண்டு பேர் மூன்று பேர் வைத்தியசாலைக்கு வைத்திய இன்று ஒரு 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 நபர் வைத்தியசாலைக்கு சென்று தன்னுடைய ஸ்கேனிங் மூலமாக அவருக்கு அழுக்குகள் இருப்பதாகவும் வயிற்றில் அழுக்குகள் கிருமிகள் தொற்று தொற்று இருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள்.
ம். ம்ஹ்ம்.
ஓரிரு இனி கடந்த கடந்த நாட்களில் இந்த நீரை அருந்துவதற்கான காரணம் இதுதான்.
ம்ஹ்ம். வ மரு மருத்துவர்களுடைய சேவைகளை அ யார் ஒழுங்கு செய்கிறார்கள்? நீங்களாக அ செய்ய வேண்டுமா? அல்லது உங்களுடைய தூதரக தூதரக அதிகாரி செய்கிறாரா? உங்களுக்கு வினோத்?
அவர்களின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. மீண்டும்
ம்.
வினோத்?
இணைப்பில் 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 சிறு கோளாறு.
ஆ.
இங்கே இங்கு சரியான முறையில் நெட்வொர்க் ப்ராப்ளம்.
ஆமாம். ஆம், அது தெரியுது. இணைப்பில் இணைப்பு துண்டிக்கப்பட்டு வருகிறது தெரிகிறது. நாங்கள் அதிக நேரம் எடுக்கவில்லை. ஆம், உங்களுக்கு அ புலம்பெயர்ந்த அ மக்களுக்கு, புலம்பெயர்ந்த த அமைப்புகளுக்கு, அ ஐக்கிய நாடுகள் சபை அ மற்றும் நாடுகள், கனடா போன்ற நாடுகளுக்கு நீங்கள் ஏதாவது அ உங்களுடைய தேவைகளை முன்னிட்டு அம் கோரிக்கைகளை முன்வைக்கிறீர்களா? அப்படி கோரிக்கைகள் முன்வைத்தால் எப்படியாக இருக்கும்?
இல்லை, நான் நிச்சயமாக நிச்சயமான கோரிக்கையை முன்வைக்கின்றோம். எங்களுடைய இந்த ஐக்கிய நாடு சபையை எங்களை பொறுப்படுத்தி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து நாங்கள் இருக்க வேண்டும். எங்களை நாடு சேர்ந்து எங்களை அங்கு அழைத்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று, எங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். போன்ற நாடுகள் முன்னுரிமை.
எங்களுக்கு விளக்கம் இல்லாமல் இருக்கிறது, மீண்டும் அதை சொல்ல முடியுமா?
ஓ எங்களுடைய எங்களுடைய கோரிக்கை ஐக்கிய நாடு சபையினுடைய யுஎன் அமைப்பின் நாங்கள் கட்டு எங்களை பொறுப்பில் எடுக்க வேண்டும்.
ம்ஹ்ம்.
அந்த ஐக்கிய நாடு சபையினுடைய கட்டுப்பாட்டில் வந்தால் மாத்திரமே எங்களை நாடு கடத்துவதற்கு தடுக்க முடியும்.
ம்ஹ்ம். அப்படியானால் ஐக்கிய நாடுகள் சபை வந்து எந்த நாட்டுக்கு அனுப்பினாலும், இலங்கையை தவிர வேறு எந்த நாட்டுக்கு உங்களை அனுப்பினாலும் அதை ஏற்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா?
ஆஹ் தயாராக இருக்கும். எந்த நாடாக இருந்தாலும் சரி, எங்களுடைய இலங்கை தவிர வேறு எந்த நாடாக இருந்தாலும் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம்.
ம்ஹ்ம். ஆ ம உங்களது உங்களது அ அ ஆம், எண்ணிக்கையில் வந்து முப்ப எத்தனை பேருக்கிட்ட வயது, அதாவது சீனியர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மூ ஆம், முதிய வயதினர் இருக்கிறார்கள்?
எங்களுடைய எங்களிடத்தில் அறுபத்தி அறுபத்தி ஐந்து வயதை தாண்டியவர்கள், நோயாளிகள் கூட இருக்கிறார்கள், ஊனமுற்றவர்கள் கூட எங்கள் எங்க எங்களிடத்தில் இருக்கிறார்கள்.
அப்ப இவர்களுக்கான பராமரிப்பு இதுவரைக்கும் இலங்கை அரசாங்கம் தான் செய்கிறது.
ஒன்றரை
அப்போ அவர்கள் அ நீங்கள் வந்து அம் ஐக்கிய நாடுகள் சபையிடம் முறையிடும் பொழுது, இலங்கை அரசாங்கம் உங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்தது. அப்படி இருந்தும் ஏன் நாட்டை விட்டு வெளியேறுகிறீர்கள் என்று கேட்டால், நீங்கள் என்ன பதில் கூறுவீர்கள்?
இப்போதும் நான் சொல்கிறேன், எங்களுக்கு இந்த சரியான இது வந்து ஆஹ் இலங்கை அரசாங்கம் தான் செய்து என்று நான் இதுவரைக்கும் எங்களுக்கு செலவுகள் செய்து என்று நான் சொல்றேன். ஏன்னா எங்களுக்கு அவ்வளவுக்கான ஆஹ் தெளிவு இல்லை, நாங்கள் அதுக்கான ஆராயக்கூடிய வசதிகளும் இல்லை.
ஆஹா.
நாங்கள் யாரும் பொறுப்பில் இருக்கணும் கூட எங்களுக்கு தெரியாது.
ம்ஹ்ம்.
ம்ஹ்ம். அப்ப முக்கியமாக நீ உங்களுக்கு இப்போ அவசரமாக தேவை வந்து ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரிகள் தொடர்பு கொண்டு உங்களது பொறுப்புகளை, உங்களது செலவுகள் தொடக்கம், மருத்துவ செலவுகள், உங்களுடைய அடுத்த கட்ட அ நகர்வுகள் பற்றி எல்லாவற்றுக்கும் ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரி ஒருவர் உங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டியதுதான் மிக முக்கியமான ஒரு தேவை உங்களுக்கு
முக்கியமான முக்கியமான தேவையா முக்கியமான தேவை அவசியமான தேவையாகவும் அந்த தேவையாக இருக்கிறது.
இருக்கிறது. அப்போ இ- இதற்கு இதை வசதி செய்யக்கூடியவர்கள் அ, உங்களை பொறுத்தவரையில் புலம்பெயர்ந்த தமிழர் அமைப்புகள் அல்லது புலம்பெயர்ந்த தமிழர்களில் ஆ, மிகவும் பலமான வணிக ரீதியாக பலமானவர்கள் அல்லது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், மனம் விரும்பியவர்கள் இ- இந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்.
யா, அவர்களுடன் க- கதைத்த மட்டில் தெரிகிறது அவருக்கு சரியா சரியாக புரிந்து கொள்ளவில்லை இதுக்கு யார் பே பண்றார்கள்.
அ பின்ன பின்ன அது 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 சிரமம் தான், இல்லை என்றில்லை.
யா,
அ அது அது வந்து என்னன்னு சொன்னால் இலங்கை அரசாங்கம் ஆ இலங்கை அரசாங்கம் தான் அ இந்த விடயத்தில் அ ஒரு தவறிழைக்கவில்லை என்கின்ற ஒரு அ ஒரு படிமத்தை உலகிற்கு காட்டுவதற்காக இந்த உதவிகளை செய்யலாம்.
காட்டுவதற்கு.
அது அதில் நாங்கள் அதை மனிதாபிமானமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில்லை.
யா,
அவர் ஒரு அரசியல் காரணங்களுக்காகவும் அவர்கள் இதை செய்யலாம்.
யா,
இருந்தாலும் ஐக்கிய நாடுகள் சபை வந்து இதற்கு ச- அதிகாரி வந்து முக்கிய முக்கியமாக ஒரு பொறுப்பு எடுத்து இந்த விடயத்தில் தலையிட வேண்டும்.
ஆம்.
இதற்கான முயற்சிகளை நான் நினைக்கின்றேன் புலம்பெயர்ந்த தமிழர் அமைப்புகள் அ, முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் அ, பலரும் எதிர்பார்க்கிறோம்.
ம். எதிர்பார்ப்பு.
வினோத், ஆம். இதை விட நீங்கள் வேறு ஏதாவது புலம்பெயர்ந்த ம், தமிழர்களுக்கு சொல்ல விரும்புகிறீர்களா வினோத்?
புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு நாங்கள் எங்கள் தொடர்பாக கொஞ்சம் கரிசனையாகவும் மிக வேகமாகவும் எங்களுக்கான உதவிகளை செய்யும்படி நான் புலம்பெயர்ந்த அமைப்புகளிடம், புலம்பெயர்ந்த ஒன்றியத்தினுடைய அமைப்பு மற்றும் பொது அமைப்புகளிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நாங்கள் தொடர்பாக பல தரப்பட்ட பொய்யான வதந்திகளையும் பொய்யான தகவலையும் வெளியுலகத்துக்கு காட்டுவதற்கு முயலும் முயன்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இதுகளை தவிர்த்து நாங்கள் ஒரு பாதுகாப்பான இடத்தை நோக்கி செல்வதற்கு புலம்பெயர்ந்த அமைப்புகள் மாத்திரமே முடியும். அவர்கள் அவர்களுடைய வார்த்தை, அவர்களுடைய போராட்டங்கள், அவர்களுடைய அர்ப்பணிப்புகள் மாத்திரமே எங்களால் உதவ முடியும் என்பதை நாங்கள் ஆணித்தனமாக நம்புகிறோம். எனவே புலம்பெயர்ந்த அமைப்பு எங்களை கைவிடாமல் இதிலிருந்து மீண்டு நாங்கள் ஒரு புதிய ஒரு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கான உதவிகளை அவர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நான் அவர்களிடத்தில் கோரிக்கை விடுக்கிறேன்.
அ நன்றி வினோத். அ உங்கள் அம் அ முன்னூற்றி சொச்ச பேர், முன்னூற்றி ஆறு பேர் இருக்கிறேன்னு சொல்கிறீர்கள். இவர்கள் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை தலையிட்டு ஒரு உங்களுக்கு சாதகமான தீர்வை எடுத்து தரும் வரை ஆம், ஆ, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, புலம்பெயர்ந்த அ, மக்கள் சார்பில் நான் பேச முடியாது, கதைக்க முடியாது. ஆனால் ஊடகங்கள் சார்பில் அ, நாங்கள் எங்களால் முடிந்த வரையில் இந்த விடயத்தை வெளியில் எடுத்துச் செல்வோம் என்ற நம்பி என்ற அ, உத்தரவு உத்தரவாதத்துடன் இந்த நேர்காணலை முடிக்கிறேன். நன்றி. கண இணைந்து கொண்டதற்கு வணக்கம்.
அழைப்பு.
ஆ, வினோத்.
ஓ ஆமாம், அலை இங்கே நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது.
ஆமாம். ஆ, நான் ஏற்கனவே கூறியதை நான் மீண்டும் சொல்கிறேன். அதாவது வந்து நாங்கள் புலம்பெயர்ந்த தமிழருடைய பிரதிநிதிகளாக இங்கு உங்களை நேர்காணவில்லை. புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய ஊடகங்களினுடைய பிரதிநிதிகளாக மட்டும்தான் தொடர்பு கொள்கிறோம். ஆனபடியால் எங்களால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம் என்று எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் இந்த செய்திகளை வெளியில் கொண்டு போவதற்கு, உங்களுடைய அவலங்களை வெளியில் கொண்டு போவதற்கு ஆஹ், நிச்சயமாக நாங்கள் ஊடகங்கள் என்ற சார்பில் உதவிகளை செய்வோம் என்று உத்தரவாதத்துடன் நான் இந்த நேர்காணலை முடித்துக் கொள்கிறேன். ஆஹ், சுகமாக இருங்கள். எல்லோருக்கும் ஆஹ், எங்களது நல்விருப்பங்களை தெரிவியுங்கள்.
நன்றி நன்றி. எங்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்க ஊடகங்கள் வாயிலாகவும் நான் எங்களுக்கான குரல்களை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நீங்களும் தொடர்ந்து எங்களுக்கான குரல்களை எழுப்புங்கள் என்று நான் உங்களிடத்தில் கோரிக்கிறேன்.
நன்றி.
எங்களது ம- மற்ற இடங்களில் இருப்பவர்களுடனும் நாங்கள் தொடர்பை ஏற்படுத்த மு- நீங்க சொன்னீங்க மூன்று இடங்கள்ல இருக்கிறார்கள் என்று. அதை நாங்கள் ஏழுமென்றால் நாங்கள் உங்களால் என்றாலும் பார்த்து எங்களுக்கு மற்றவர்கள்
ஆமாம், நான் அவர்களிடத்தில் கையடக்க தொலைபேசிகளோ இல்லை இன்டர்நெட் வசதிகளோ இல்லை.
இல்லை.
நாங்கள் இங்கு இந்த ஒரே ஒரு கையடக்க தொலைபேசியை வைத்து தான் நாங்கள் பல தகவல்களை வெளியுலகத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இன்னும் ஓரிரு தினங்களில் நாங்கள் விண்ணப்பம் கோரியிருக்கிறோம். எங்களுக்கான தொலைபேசிகளை பெற்றுத்தாருங்கள், நாங்கள் வீடுகளுக்கு கதைப்பதற்கு. இன்னும் இங்கே இருக்கிற ஒரு சிலர்கள் வீடுகளோடு க கதைக்கவில்லை. அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்ற கூட அவர்களுடைய உறவுகளுக்கு தெரியாது. நாங்கள் விண்ணப்பம் கொடுத்திருக்கோம். எங்களுக்கான தொலைபேசிகள் கிடைத்தவுடன் நான் உங்களுக்கு அந்த அழைப்புகளை தருவதற்கு காத்திருக்கோம்.
நன்றி.
நன்றி, நன்றி தாம் சிவதாசன் அவர்களுக்கும் நன்றி.
நன்றி. வணக்கம்.
நன்றி நன்றி.